காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு டிஃபன் செஞ்சுட்டு லஞ்சையும் பேக் பண்ணிவிட்டு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஹஸ்பண்டையும் ஆஃபீஸ் அனுப்பிட்டு டயர்டா எனக்கா நெவர் அப்படின்னு சொல்லணும் தாங்க தோணுது. எங்கே நான் காலையில் எந்திரிச்சு நைட்டு தூங்குற வரைக்கும் வேலையாகவே இருக்குது. அப்படியே வேலை இல்லைன்னா கூட ஏதோ ஃபுல் டைமும் வேலை செஞ்சிட்ருக்க மாதிரியே தோணுது. எனக்கு இந்த ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு டைம் மேனேஜ்மெண்ட் டிப்ஸை பற்றி ஒன்றுமே தெரியலை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கீங்களா? அது மட்டும் இல்லாமல் வேலை இருக்குதோ இல்லையோ எந்நேரமும் டயர்டாகவே இருக்குது. நம்ம வேலை பார்க்கணும், அதே டைமில் எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிடணும். வாங்க இன்றைக்கி நம்ம 10 டிப்ஸை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் எப்போதும் வேலையாக இருக்குது, டைமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்போதும் ஒரு 6 மணிக்கு நம்ம எந்திரிக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிடுங்களேன். குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டா அறக்க பறக்க சமையல் பண்ணுறது, டிஃபன் பேக் பண்ணுறது, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்புறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டயர்டாகி போயிடும். நம்ம வந்து எப்போதுமே அறக்க பறக்க ஒரு வேலையை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து மைண்டும் நமக்கு வேலையும் வந்து ஒர்க்கே ஆகாது. அதனால் நம்ம வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிக்க பழகணும். இப்போ 6 மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 5:30 போல் வந்து நம்ம சீக்கிரமாக எந்திரிச்சு பழகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ரிலாக்ஸாக வேலையும் பார்த்துக்கலாம். அறக்க பறக்க வேலை பார்க்க வேண்டிய அவசியமும் இருக்காது. நமக்கு மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும். அதே டைமில் வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். அதனால் முதல் டிப்ஸே என்னென்னு கேட்டிங்கன்னா சீக்கிரமாக எந்திரிக்க பழகணும். ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்திரிச்ச கையோடையே அந்த தூங்கு முகத்தோடயே இல்லாமல் டக்குன்னு போய் குளிக்கணும். இப்போ நம்மலாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வேலையை முடிச்சுட்டு குளிச்சுக்கிடலாம், டிஃபன் பண்ணிவிட்டு குளிச்சுக்கிடலாம், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி முடிச்சுட்டு குளிச்சிக்கலாம், இந்த ஹஸ்பண்டையும் ஆஃபீஸ்க்கு அனுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையுமே நல்லா கிளப்பி டிஃபன் பேக் பண்ணி ஹஸ்பண்டையும் ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு சரி இப்போ குளிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா இந்த லஞ்ச் சமைக்க டைம் வந்துருச்சு, இன்னும் 1 ஹவரில் லஞ்ச் வேறு சமைக்க வேண்டியிருக்கு, அதையும் செஞ்சு வச்சுட்டு குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அடுத்து பாருங்கள், அதுக்கடுத்து குழந்தைங்களும் ஸ்கூல் விட்டு வர ஆரம்பிச்சிடும், ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் விட்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க, என்ன காலையில் போனால் அதே மாதிரி தான் இருக்கிற, என்ன இன்னைக்கு குளிக்க கூட இல்லையா அப்படின்னு சொல்லுவீங்க. எங்கே நமக்கு குளிக்கிறதுக்கு டைமே இல்லாத மாதிரி நம்மளே வந்து செட் பண்ணிக்கிறோம். அது குளிக்கிறத ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கிடுங்களேன், கடைசி வரைக்கும் சாயங்காலம் ஆக போகும் குளிக்கிறதுக்கு. இந்தா குளிக்கிறோம் அந்தா குளிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் இழுத்துக்கிட்டே போகும். ஒவ்வொரு வேலையாக செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். அதனால் முதல் வேலையாக நீங்கள் என்ன செய்யுங்க, எந்திரிச்ச கையோடையே முதல்ல வந்து குளிச்சிருங்க. உங்களுக்கு ஒரு வேலையும் முடிஞ்சிருது. அதே டைமில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சீக்கிரமாகவும் ஆக்டிவாக ஆயிடுவீங்க. இதுதான் ரெண்டாவது டிப்ஸு. மூணாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே அறக்க பறக்க என்ன சமைக்கணும் ஏது சமைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கிடுங்களேன், அதுலேயே ஒரு அரை மணி நேரம் இல்லை 10 நிமிஷத்துக்கு மேலே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நைட்டே நீங்கள் வந்து மார்னிங் வந்து என்ன டிஃபன் பண்ணணும், குழந்தைங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்து விடணும், என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் நைட்டே வந்து ப்ரீ பிளான் பண்ணி வச்சுருங்க. இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நான் என்னோட எல்லா வீடியோலையும் இந்த பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதனால தான் நமக்கு வந்து டைம் வேஸ்ட் ஆகுது.
பெண்களுக்கு சமைக்கிறத விட என்ன சமைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது தான் பெரிய கஷ்டமாக இருக்குங்க. இந்த சமையல் பண்ணுறது கூட நம்ம ஈஸியாக கடகடன்னு வந்து பண்ணிடலாம். ஆனால் என்ன சமைக்கணும் ஏது சமைக்கணும்னு யோசித்து யோசித்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதனால தான் சொல்கிறேன், நம்ம நைட்டே வந்து ப்ரீ பிளான் பண்ணிடணும். நாளைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே இந்தந்த சமையல் பண்ண போகிறேன், என்னென்ன மாதிரியான ஃப்ரூட்ஸ் இல்லை ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறேன் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு தூங்கணும் அப்படின்னு சொன்னால் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுதான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி மைண்டும் அலர்ட்டாக இருக்குமா, ஈஸியாக டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். அதே மாதிரி இப்போ வாரத்துக்கு தேவையான வேலைகளை அந்தந்த வாரத்தில் முடித்து வைக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது சனி ஞாயிறு வந்து லீவாக இருக்கும். அன்னைக்கு வந்து இப்போ தோசைக்கு மாவு அரைச்சி வைக்கிறதா இருக்கட்டும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், அது மாதிரி பூண்டு வந்து உரித்து வைக்கிறதா இருக்கட்டும், கருவேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணி அதை ஸ்டோர் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு சின்ன இடுக்கு பிடிச்ச வேலையாக இருக்கும்ல, அந்த வேலையை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து ரிலாக்ஸாக வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வாரம் ஃபுல்லாமே நம்ம ரிலாக்ஸாக வந்து சமைக்கலாம். அதனால் சமையலுக்கு தேவையான சின்ன சின்ன ப்ரீ பிளானிங் எல்லாமே அந்த சனி ஞாயிறு 2 நாளுமே வந்து செஞ்சு வச்சிடணும். அப்போ வந்து நம்ம கவலை இல்லாமல் நம்ம டைமும் வந்து ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம பூண்டு உரிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து டக்குன்னு வந்து வேலை முடியுற மாதிரி இருக்காது, அதிலே பூண்டு உரிக்கிற மாதிரி இருக்கும். சமைக்கிறது ரொம்ப லாங் டைமாக வந்து போய்கிட்டு இருக்குமா. அதனால் அந்தந்த வேலையை அப்பப்போ செஞ்சு வச்சுறது ரொம்ப நல்லது. சமையல் பண்ணி முடித்த உடனேயே பாத்திரத்தை வந்து உடனுக்குடனே கழுவிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அப்புறம் கழுவிக்கலாம் பாத்திரத்தை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டோம் அப்படின்னு சொன்னால் எந்நேரம் பார்த்தாலும் சிங்கில் பாத்திரம் இருக்க மாதிரியே தான் இருக்கும். இப்போ நம்ம காஃபி போடுறோம் அப்படின்னு சொன்னால் காஃபி குடித்த கையோடையே காஃபி பாத்திரம் போட்ட பாத்திரம் அப்புறம் குடித்த டீ கிளாஸ் எல்லாத்தையும் உடனே கழுவிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி சமைக்கிறதுலேயும் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சமைக்கிற பாத்திரத்தில் இருந்து இப்போ கூட்டு பொரியல் குழம்புலாம் வைக்கிறோன்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய சைஸ் பாத்திரத்தெல்லாம் வைப்போம். அதை அப்படியே ஒரு சின்ன சைஸ் பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். அப்போ தான் வந்து கிச்சனை பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். அதே டைமில் பெரிய பெரிய பாத்திரங்கள் எல்லாம் உடனுக்குடனே கழுவி வச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அடுத்து சமையல் முடித்த கையோடையே பாத்திரத்தை கழுவிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அடுத்து இருக்க வேலை என்ன, சாப்பிடணும். அப்புறம் சாப்பிட்டுட்டு குட்டி குட்டி பாத்திரம் தான் இருக்கும், அதை கழுவுறது ரொம்ப ஈஸி. நான் எப்போதுமே என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா சமைச்ச கையோடையே அந்த சமைச்ச பொருளெல்லாம் வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். நீங்களும் வந்து இந்த மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் வந்து டைம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து வீடும் ரொம்ப பார்க்க நீட்டாக இருக்கும், கிச்சன் ரூமும். அதே மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனேயே நம்ம எப்படி குளிக்கணும் அப்படின்னு நான் சொன்னனோ அதே மாதிரி காலையில் வந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போன உடனேயே நம்ம வந்து துணி துவைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். நம்ம லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி மொதல் வேலை வந்து துணி துவைக்கிற வேலையாக இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், இந்த குளிக்கிற வேலையும் துணி துவைக்கிற வேலையும் எப்போதுமே காலையில் செஞ்சிடணும். இப்போ வந்து குளிக்கிறத பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், ஒரு வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்து அப்புறம் குளிச்சிக்கலாம், அடுத்து ஒரு வேலை வந்துடும், அதுக்கடுத்து நம்ம அப்புறமா குளிச்சிக்கலாம், இன்னொரு வேலை வந்துடும், நம்ம அப்புறமா குளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குளிக்கிறத வந்து ஈஸியாக நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே வருவோம். அப்படி இப்படின்னு பார்த்து ஸ்கூலுக்கு போன பிள்ளைங்களும் ஆஃபீஸுக்கு போன வீட்டுக்காரும் திரும்ப ரிட்டன் வந்துடுவாங்க. வந்து பார்ப்பாங்க, இனி இன்னும் குளிக்கலையா, அப்படி தான் இருக்கிறியான்னு சொல்லி அவங்களே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். அப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் அறக்க பறக்க 6 மணி 7 மணிக்கு போய் ஓடி ஓடி குளிச்சுட்டு கிடப்போம். அந்த வேலையை விட்டுருங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து நம்மளோட என்ன சொல்கிறது, ஆக்டிவாக இருக்கக்கூடிய நாளையே வந்து அது வேஸ்ட் பண்ணிடும். அதனால் காலையில் குளிக்கிற வேலையை முடிச்சிருங்க. அதே மாதிரி துணி துவைக்கிற வேலை, இந்த துணி துவைக்கிற வேலை ஏன் காலை காத்தால பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையிலே துணி துவைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை கொண்டு போய் நம்ம காலையிலே காய போட்டுருவோம். காயிற துணி வந்து அந்த டே டைமில் அடிக்கிற வெயிலில் ஈஸியாக காஞ்சிரும். சாயங்காலம் நம்ம துணியை எடுத்துகிட்டு வந்து மடித்து வச்சிடலாம். அப்போது நமக்கு அந்த ஒரே நாளில் துணி துவைக்கிற வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். இதே இது நம்ம துணியை வந்து அப்புறமா துவைக்கலாம், மதியம் துவைக்கலாம், சாயங்காலம் துவைக்கலாம் அப்படின்னு கொண்டு போயிட்டு ஒரு வழியாக நம்ம நைட்டு போல் துணி துவைச்சி காய போகிறோம்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த நைட்டு ஃபுல்லாக காயணும். அப்போ ஈரப்பதமாக இருக்கும். மறுபடியும் வந்து அந்த வெயில் வர வரைக்கும், அந்த 11 மணி 12 மணி வெயில் வர வரைக்கும் காஞ்சிட்டு இருக்கணும். அப்புறம் மறுநாள் மதியம் வந்து துணி காஞ்சி முடிக்கும். அப்புறம் மறுநாள் சாயங்காலம் தான் நம்ம எடுப்போம். அப்போனா ஒரு நாள் முடிக்க வேண்டிய அந்த துணி துவைக்கிற வேலையை நம்ம 2 நாள் வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வேலை வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகுது. அதனால் இந்த துணி துவைக்கிறது, குளிக்கிறது இந்த ரெண்டையுமே வந்து காலையில் டைமில் வந்து செட் பண்ணிக்கிடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அழுக்கு துணியை வந்து சேர்த்து வைக்காமையே அன்னன்னைக்கான துணியை அன்னன்னைக்கு துவைக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் 4 பேர் இருக்கக்கூடிய எங்கள் வீட்டில் நான் ஒரு நாள் நம்ம துணி துவைக்கிறோம் அப்படின்னா 4 செட் ஆஃப் துணி வந்து துவைக்கிறோம். அதையும் நம்ம காலையில் துவைச்சி காய போட்டு சீக்கிரமாக நம்ம மடித்து வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் சிம்பிள் வேலையாக முடிஞ்சிடும். இதே இது 4 பேர் இருக்கக்கூடிய வீட்டில் நான் 4 நாள் இல்லை 3 நாள் துணி துவைக்கலை அப்படின்னு சொன்னால் எல்லார் துணியும் சேர்ந்து ஒரு டவி இல்லை 2 டவி துணி வந்து சேர ஆரம்பிச்சிரும். அப்போ அதிகமான துணி துவைக்கிற வேலை இருக்கும். நம்ம கைட்டு துவைச்சா நமக்கு கண்டிப்பாக அன்னைக்கு நாள் ஃபுல்லாக துணி துவைக்கிறதுலே சரியாக போயிடும். இதே இது நம்ம வாஷிங் மிஷினில் துவைச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த துணியை கொண்டு போய் காய போட்டு அதை ரிட்டன் எடுத்து கொண்டு வந்து கண்டிப்பாக மடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம அப்படியே சேரில் போட்டுருவோம். சேரில் போட்டோன்னு சொன்னால் மறுநாள் மடிப்போன்னு கேட்டிங்கன்னா அதுவும் மடிக்க மாட்டோம். அது அங்கேயே கிடந்து அப்படியே வந்து வீடு ஃபுல்லாக அழுக்காக இருக்க மாதிரி ஃபீலாக இருக்கும். அதனால் அன்னைக்கு துணி துவைக்கிறதுனால வீடு வந்து க்ளீனாக இருக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த 2 வேலையுமே மார்னிங் டைமில் செய்ய கற்றுக்கிடணும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் க்ளீனிங் வேலையிலேயே முக்கியமான வேலை இந்த வீடு துடைக்கிற வேலை. நம்ம வந்து டெய்லி வந்து வீடை வந்து துடைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த பக்கெட்டில் தண்ணி வச்சு அதுக்கான வீடு க்ளீனர்லாம் போட்டு நம்ம துடைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட டைம் தான் வேஸ்ட் ஆகும். அதுக்கு பதிலாக வீக்லி ஒன்ஸ், அதாவது சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு நாள் மட்டும் நம்ம வந்து டீப் க்ளீன் பண்ணுற மாதிரி ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு நல்லா பொறுமையாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிடணும். அதே மாதிரி டெய்லி டெய்லி பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் லைட்டாக வந்து நம்ம லிக்யூடு வந்து வீட்டில் தொளிச்சு விட்டுட்டு ஒரு கப்பில் அதை வந்து நல்லா மாப் போட்டு எடுக்கிற மாதிரியான க்ளீனிங் வச்சுக்கிடணும். இந்த மாதிரி நம்ம வந்து மேனேஜ் பண்ணி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் வீடு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே டைமில் வீடு எப்போதும் நீட்டாகவும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வேலைலாம் செய்யும்போது இப்போ ஒரு பாத்திரம் கழுவுறதா இருக்கட்டும், துணி துவைக்கிறதா இருக்கட்டும், இல்லை சமையல் பண்ணுறது, ஏதாவது ஒரு வேலை பார்க்கும்போது நம்ம வந்து டைம் செட் பண்ணிக்கணும். நமக்கு நாமளே ஒரு டைம் செட் பண்ணிக்கணும். நான் இப்போ வந்து அரை மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துணியெல்லாம் துவைச்சி கொண்டு காய போட்டுருவேன். அல்ல நான் 1 மணி நேரம் தான் எனக்கு டைம், இந்த 1 ஹவருக்குள்ளே நான் சமையல் பண்ணி முடிச்சிருவேன். எனக்கு ஒரு 20 நிமிஷம் தான் டைமு, இந்த 20 நிமிஷத்தில் அந்த வீடெல்லாம் நல்லா க்ளீனாக வந்து பெருக்கி முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் நமக்கே நம்ம செட் பண்ணிக்கணும். டைம் செட் பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஆக்டிவாக அந்த டயத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளே அறியாமல் ஒரு சின்ன ஒரு கேம் மாதிரி செட் பண்ணிக்கணும். இப்போ வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஒரு டார்கெட் கொடுக்கணும். 5 நிமிஷத்தில் வந்து இந்த வேலையை முடிச்சிட்ட அப்படின்னு சொன்னால் நீ வந்து குட் கேர்ள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நம்மளே நம்மளுக்கு ஒரு டார்கெட்டை கொடுத்துட்டு கடை கடன்னு வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணணும். அப்படியே உங்களுக்கு வேலை பார்க்க முடியல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை வந்து நல்லா சத்தமாக வச்சு விட்டுட்டு நீங்கள் பாட்டு வேலையை பாருங்கள். கட கட கடன்னு அந்த சாங் வந்து மூவ் ஆக மூவ் ஆக உங்களோட வேலையும் வந்து ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி நம்ம டைம் செட் பண்ணி வேலை பார்க்கணுமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து டக்குன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீ ஆகிட்டு நமக்கு பிடிச்ச வேலை, அதாவது டிவி பார்க்குறதா இருக்கட்டும், மொபைல் பார்க்குறது, இல்லை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு பேசுகிறது, இல்லை வந்து ஒரு சினிமாவுக்கு போகிறது, மார்க்கெட் போகிறது, இல்லை பிள்ளைங்களை கூட்டுட்டு பார்க்குக்கு போகிறது அப்படின்னு சொல்லி மற்ற கமிட்மெண்ட்லாம் வச்சுக்கணும். அப்போது நம்ம வந்து இன்றைக்கி இந்த வேலையை டக்குன்னு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு டைம் கிடைக்கும், நமக்கான ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்மளே நம்மளை வந்து பூஸ்ட் பண்ணிக்கணும். அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி மாதிரி பண்ணிக்கணும். இது வந்து நம்மளே வந்து என்தூசியாசமாக வச்சுக்க உதவும். இதுதாங்க, இப்படி தான் வந்து நம்மளோட டெய்லி டெய்லி ஒர்க்கெல்லாம் வந்து Time management பண்ணி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நம்மளும் அந்த விளம்பரத்தில் சொல்கிற மாதிரி காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சி டிஃபன் பண்ணி குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பி டயர்டா எனக்கா அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து டயலாக் பேசலாம். அப்படி ஒரு ஈஸியான மேனேஜ்மெண்ட் தான். இப்போது நான் என்னோடய Time management எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ப்ளூ பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு டயத்தோடு சொல்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். காலையில் நான் வந்து 6 மணிக்கு தான் எழுந்திரிப்பேன். கிட்டத்தட்ட 5:45க்கு அலாரம் வச்சு 6 மணிக்கு தூக்கம்லாம் கலைஞ்சி ஃப்ரெஷ் ஆகிட்டு பசங்களுக்கு வந்து காலையில் டிஃபன்லாம் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பி முடிக்கிறதுக்கு எனக்கு 7 மணி ஆயிரும். 7 மணிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே கிச்சனை பார்க்கும்போது கிச்சனில் அப்படியே எல்லா பாத்திரமும் அங்கே இங்கே கிடக்குமா, அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு அந்த க்ளீன் பண்ண நான் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து என்னோடய அந்த அழுக்கு துணி எல்லாத்தையுமே வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுட்டு வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது தான் நான் வந்து கிச்சனில் பாத்திரம் க்ளீன் பண்ணிகிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துணி ஒரு வழியாக துவைச்சிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து ஃபஸ்ட்டு அட்டம் ஃபஸ்ட்டு க்ளீனிங் வந்து துணி வந்து துவைச்சி முடித்த உடனேயே நான் பாத்திரம் விளக்கி முடிச்சிருவேன். அந்த கையோடையே வீடு வந்து பெருக்க ஆரம்பிச்சிருவேன். வீடு பெருக்கி முடித்த உடனே அந்த துணி துவைக்குமா, துணி துவைச்சது வந்து ரெண்டாவது அலசு அலசியாகவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அந்த கேப்லேயே துணியை வந்து ட்ரை பண்ண போட்டுட்டு நான் வீடை வந்து லைட்டாக லைட் க்ளீனிங் பண்ணி விட்டுருவேன். இப்போ எனக்கு வேலை வந்து பார்த்தீங்கன்னா நான் 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 8 மணிக்குள்ளே எனக்கு க்ளீனிங் முடிஞ்சிரும்.
பாத்திரம் துவைக்கிறது, துணி துவைக்கிறது எல்லாமே முடிஞ்சிடும். இப்படி தான் வந்து காலையில் டக்கு டக்குன்னு எனக்கு 1 ஹவர்லேயே மார்னிங் வேலையை முடிச்சிருவேன். 8 to 8:30க்குள்ளே நல்லா குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு நல்லா ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான சின்ன சின்ன ரொட்டீன்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8:30க்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சிருவேன். அதோட என்னோடய வேலை காலை வேலை முடியுது. அதுக்கப்புறம் வந்து டேரெக்டாக லஞ்சு தான் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா என்னோட சின்ன சின்ன ஒர்க்கு, நான் டியூஷன் எடுக்கிறதா இருக்கட்டும், இப்போ வீடியோ எடிட் பண்ணுறதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கான டைம்ஸ் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அப்புறம் டிவி பார்க்குறது பார்த்துட்டு 11:30க்கு மறுபடியும் லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவேன். 11:30லேருந்து ஒரு 12:30 அல்லது 1 மணி வரைக்கும் நான் வந்து கரெக்டாக லஞ்ச் பண்ணுறதுக்காக கிச்சனில் தான் இருப்பேன். சமைக்கும்போது கூட எனக்கு பிடிச்ச சாங் கேட்டுக்கிட்டே தான் சமைப்பேன். அப்போ தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். சமையல் வேலை முடித்து வெளியே வரும்போது கிச்சனில் சிங்கில் பாத்திரம் இல்லாமல் பார்த்துக்கிடுவேன். அதுதான் எனக்கு முதல் வேலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்க ஸ்கூல் விட்டு வருவாங்க, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் விட்டு வருவாங்க. எல்லாருமே லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா சாப்பிட்ட கையோடையும் பாத்திரத்தையும் க்ளீன் பண்ணி போட்டுருவேன். இதுதான் என்னோடய காலை வேலைகள். எப்போதும் இப்படி தான் இருக்கும்.